Ninth syllabus maths first chapter கணமொழி. First கணம்னா என்னன்னு பார்க்கலாம். நன்கு வரையறுக்கப்பட்ட பொருள்களின் தொகுப்பு கணம் எனப்படும். நன்கு வரையறுக்கப்பட்டனா ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து எல்லாராலையும் அக்செப்ட் பண்ண முடிஞ்சது, அதை அந்த ஸ்டேட்மெண்ட்டை தான் நன்கு வரையறுக்கப்பட்ட பொருள்களின் தொகுப்புன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போது எக்ஸாம்பிள் ஃபஸ்ட்டு ஒன்று இயல் எண்களின் தொகுப்பு. இயல் எண்களின் தொகுப்பு என்னது? ஒன் ஒன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறது தான் இயல் எண்களின் தொகுப்பு. அது வந்து எல்லாராலையும் ஏற்றுக்க முடியுது, அது ஒரு ஃபேக்ட்டு. அதனால் அதை வந்து கணம்னு சொல்கிறோம். இப்போது ஒரு தோட்டத்தில் உள்ள அழகிய மலர்களின் தொகுப்புன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து இது வந்து இது எல் இது வந்து ஒரு நேச்சர் ஸ்டேட்மெண்ட்டு. இது வந்து எல்லாராலையும் ஏற்றுக்க முடியாது, ஏன்னா இது வந்து ஒரு ஃபேக்ட் கிடையாது. ஒரு ஒருத்தவங்களுக்கு வந்து ஒரு பூ அழகாக தெரியும், ஒருத்தவங்களுக்கு வந்து இது நல்லா இல்லை அப்படின்ற மாதிரி ஒன்று ஒரு விஷயம் தோணும். அதனால் இது வந்து நன்கு வரையறுக்கப்படலை. எல்லாராலையும் அக்செப்ட் பண்ணுற விஷயந்தான் நன்கு வரையறுக்கப்பட்டது. இது வந்து நன்கு எல்லாருக்கும் மாற்று கருத்து இருக்கிற ஒரு கொஷின் வந்துச்சுன்னா அது வந்து நன்கு வரையறுக்கப்படாதது. அதுதான் இது. ஒரு தோட்டத்தில் உள்ள அழகிய மலர்களின் தொகுப்பு தான் நன்கு வரையறுக்கப்படாத கணம். இது இது வந்து கணம் அல்ல, இயல்களின் தொகுப்பு தான் கணம்.